Hello welcome. நம்ம இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, கரு வளர்ச்சியில் இன்றைக்கி 6வது வாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த 6வது வாரத்தில் நம்ம என்னென்ன அந்த குழந்தையில வந்து என்னென்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம், அந்த கருவில் உள்ளது எப்படி வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, இதில் அந்த ப்ரெக்னென்ட் மதர் என்னென்ன வந்து ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதில் இந்த வாரத்தில் தான், அதாவது 6வது வாரத்தில் இருந்து தான் ஹார்ட் பீட் வந்து என்னது அப்படின்னா, 5வது வாரத்திலே ஹார்ட் பீட் வந்து என்னது அப்படின்னா ஹார்ட் வந்து துடிக்க ஆரம்பிச்சிரும். இந்த 6வது வாரத்தில் வந்து என்னென்னா எவ்வளோ டைம்ஸ் வந்து துடிக்குது அப்படின்றத பார்க்க முடியும். இதில் தான் என்னென்னா 100 முதல் 160 பீட்ஸ் பர் மினிட்ல வந்து என்னது அப்படின்னா ஹார்ட் பீட் வந்து என்னது அப்படின்னா பம்பிங் ஆகி இது மூலமாக தான் பிளட் சர்க்குலேஷன் வந்து என்னது அப்படின்னா பேபியோட பாடிக்கு வந்து என்னது அப்படின்னா இதாகும், சர்க்குலேட் ஆகுது. அடுத்து இது மட்டும் இல்லாமல் அந்த பேபியை வந்து என்னது அப்படின்னா இப்போ தான் அந்த என்னென்னா கண், காது, மூக்கு, கழுத்து, அதை எல்லாம் எலும்பு, எல்லா அந்த உறுப்புகளும் வந்து என்னது அப்படின்னா வளர வந்து என்னது அப்படின்னா ஆரம்பிக்குது. இந்த இதில் பேபியோட சைஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, பேபிஸ் வந்து என்னது அப்படின்னா கால் இன்ச்சஸ் அளவு தான், கால் இன்ச் அளவு தான் வந்து என்னென்னா அந்த பேபி வந்து இருக்கும். இந்த இதில் அவங்க அம்மாவுக்கு வந்து என்னது அப்படின்னா என்னென்ன சேஞ்சஸ் வந்து நடக்கும் அவங்க பாடியில் அப்படின்னா ஹார்மோனல் சேஞ்சஸ் வந்து நடக்கும். இந்த ஹார்மோனல் சேஞ்சஸ்னால என்னென்ன அவங்க உடம்புல செய்யும் அப்படின்னா அடிக்கடி வந்து என்னது அப்படின்னா யூரின் போய்கிட்டே இருப்பாங்க. இதுவும் அந்த வந்து எதனால யூரின் அவங்க போய்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அந்த கரு வளர வளர அது வந்து என்னது அப்படின்னா அந்த நீர் பையை வந்து என்னென்னா அழுத்தும். அந்த நீர் பையை அழுத்துறது மூலமாக வந்து என்னது அப்படின்னா அவங்களுக்கு அடிக்கடி வந்து என்னது யூரின் போகணும் அப்படின்ற ஒரு சென்சேஷன் வந்து அவங்களுக்குள்ளே வருது. அடுத்து வந்து என்னது அப்படின்னா ஹார்ட் பர்ன், இன்டைஜஷன் சொல்லுவாங்க. அதாவது நெஞ்செரிச்சல் வருது. நெஞ்செரிச்சல் எதனால வருது அப்படின்னா அந்த கரு வளர வளர அந்த கார்டியாக் ஸ்பிங்டர் அப்படின்றது வந்து என்னது அப்படின்னா இருக்கும் அந்த குடல் பகுதியில். அதை வந்து என்னது அப்படின்னா அழுத்தும் போது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம சாப்பிட்ற உணவு வந்து பேக் ஃப்ளோ ஆக ஆரம்பிக்கும், மேலே எதுக்கழிச்சிட்டு வர்ற மாதிரி இருக்கும். அதனால தான் அவங்களுக்கு வந்து என்னதுன்னா நெஞ்செரிச்சலும் அவங்களுக்கு வந்து என்னென்னா செமிக்காமல் இருக்கிற மாதிரி அவங்க வந்து என்னென்னா ஃபீல் பண்ணுறாங்க. அடுத்து என்ன இருக்கும் அப்படின்னா அவங்க பிரெஸ்ட்டில் வந்து என்னது அப்படின்னா வலிகள் வந்து இருக்கும். இதுவும் வந்து என்னது அப்படின்னா அவங்க அந்த ஹார்மோன் சேஞ்சஸ்னால அது வந்து என்னென்னா அவங்க பிரெஸ்ட் வந்து என்னது அப்படின்னா பெருசாக ஆரம்பிக்கும். அதனால அவங்களுக்கு வந்து என்னென்னா பெயின் வர்ற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து குமட்டல் வந்து இருக்கும். குமட்டல் எதனால அப்படின்னா அந்த ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் லெவல் வந்து அவங்களோட உடம்புல வந்து அதிகரிக்கிறனால அவங்களுக்கு வந்து என்னது அப்படின்னா குமட்டல் வரும். சில பேர்த்துக்கு வந்து என்னென்னா வாந்தி இது வர்ற மாதிரி இருக்கும். ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க. அந்த ஓவர் அவங்களோட பாடியில் வந்து ஹார்மோன் சேஞ்சஸ் வந்து அதிகமாக இருக்கிறனால அவங்கனால வந்து என்னது அப்படின்னா அதை வந்து இது பண்ண முடியாது. அதனால அவங்களுக்கு வந்து டயர்டாக ஃபீல் ஆகும். மூட் ஸ்விங் இதுவும் வந்து என்னென்ன அப்படின்னா ஹார்மோன் சேஞ்சஸ்னால தான் மாறும். அவங்க சில சமயம் வந்து எரிச்சலாக இருக்கிற மாதிரி இருக்கும், சில சமயம் ஹாப்பியாக இருப்பாங்க. அவங்க எப்போ எந்த மாதிரி மைண்ட் செட்டில் இருக்காங்க அப்படின்றத வந்து சொல்ல முடியாது. அடிக்கடி வந்து என்னென்னா அவங்க வந்து மூட் ஸ்விங் வந்துக்கிட்டே இருக்கும். அப்டாமினல் கிராம்ப்ஸ், அதாவது வயிறில் வந்து வலிக்கிற மாதிரி இருக்கும். எதனால அப்படின்னா அந்த கரு வந்து கர்ப்பப்பையில் பதியிறனால, பதியும் போது அது வந்து என்னென்ன அப்படின்னா அந்த கர்ப்பப்பை வந்து என்னது அப்படின்னா சுருங்கி விரிகிற அந்த இதனால தான் அவங்களுக்கு வந்து என்னென்னா வயிறு வலிக்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து ஃபீல் ஆகும். இல்லை அப்படின்னா ஸ்பாட்டிங் வந்து இருக்கலாம். மைல்டு ஸ்பாட்டிங் ஏதாவது 2 ட்ராப்ஸ் 3 ட்ராப்ஸ் மட்டும் வந்து என்னென்னா அவங்களுக்கு வந்து பிளட் வந்து இதாகிற மாதிரி இருக்கும். இதுவும் அது வந்து என்னென்னா கரு வந்து கர்ப்பப்பையில் பதியிறனால, பதியும் போது அந்த ஒரு பதியிறனால அந்த பிளட்டு வந்து என்னது அப்படின்னா வருது அப்படின்றத வந்து கன்ஃபார்ம் பண்ணலாம். இந்த 6வது வாரத்தில் அந்த தாயோட அந்த வயிறு எப்படி இருக்கும் அப்படின்னா எந்த சேஞ்சஸும் தெரியாது. அவங்களுக்கு வந்து என்னது அப்படின்னா ஒரு பட்டாணி அளவு மட்டும்தான் வந்து என்னது அப்படின்னா வளர்ந்துருக்கும். அதனால அவங்களுக்கு வந்து அவ்வளவா அந்த என்னென்னா அவங்களோட வயிறு வந்து என்னது அப்படின்னா நம்மளுக்கு அவ்வளோவா விசிபிளாக தெரியாது. இந்த இப்போ 6வது வாரத்தில் சில பேருக்கு வந்து என்னது அப்படின்னா 5வது வாரம் வந்து ஸ்கேன் எடுப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஸ்டார்டிங்கே 8வது வாரம் தான் ஸ்கேன் எடுப்பாங்க. இதே இது இப்போ 5வது வாரம் எதனாச்சும் மைல்டு அவங்களுக்கு ஏற்கனவே ப்ரீவியஸில் எதனாச்சும் அபார்ஷன் எதுவும் ஆகியிருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக அந்த 6வது வாரத்தில் வந்து ஸ்கேன் எடுப்பாங்க. அப்படி எடுக்கும்போது அவங்களுக்கு என்னென்ன இது வந்து அந்த ஸ்கேனில் வந்து தெரியும் அப்படின்னா பேபியோட ஹெட்டு வந்து இதாக தெரியும். அது டார்க் ஸ்பாட்டாக மட்டும்தான் தெரியும். அதுதான் அவங்களுக்கு வந்து கண்ணாவும் மூக்காவும் அவங்க வந்து என்னென்னா கன்சிடர் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு குழி மாதிரி ஒரு அமைப்பு தெரியும். அதைத்தான் என்னது அப்படின்னா காது அப்படின்றத வந்து அவங்க வந்து டிட்டர்மைன் பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லாமல் அந்த கை கால்கள் வந்து என்னென்னா இப்போ தான் அந்த முட்டுக்கள் மாதிரி இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம 5வது வார வீடியோலேயே நம்ம சொல்லியிருந்தோம். இந்த இதில் வந்து என்னதுன்னா அந்த முட்டுக்கள் மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து என்னென்னா இந்த 6வது வாரத்தில் நல்லா வந்து ஐடென்டிஃபை பண்ணலாம் பேபியோட ஹார்ட் பீட். இதுதான் வந்து என்னது அப்படின்னா 6வது வாரத்தில் குழந்தையோட வளர்ச்சியும் அந்த மதருக்கு வந்து என்னென்ன சேஞ்சஸ் வந்து நடக்குது அப்படின்றத வந்து பார்க்குறோம். இதுவரை வீடியோவை பாருங்கள். இதுவரையும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.